Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலுடைய பத்தொம்போதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஸ்வாசாண்டுடைய முதல் மாதமான சித்திரையுடைய ஆறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை சஷ்டியானது வருது. ஆக்சுவலி சனிக்கிழமை சஷ்டி வருவது தான் ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். வாழ்க்கையில் நமக்கு அதிர்ஷ்டங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய பரிகாரத்தை இந்த சஷ்டி அன்னைக்கு சனிக்கிழமை நாம் செய்தால் நம்மளோட ராசிக்கு அதிர்ஷ்டமானது கிடைக்கும். அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த பரிகாரம் பண்ணி பயன்பெறுங்க. பணக்காரராக வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது எல்லாருக்குமே இருக்கும். அதுக்கு விடாமுயற்சி இருந்தால் பணத்தை வைப்பதற்கு இடம் இருக்காது என்பது பொருள் கிடையாது. விடாமுயற்சி இருந்தாலும் அதிர்ஷ்டமும் நமக்கு இருக்கணும். அப்போ தான் பணம் வைக்கிறதுக்கு இடம் இருக்காத அளவுக்கு பணம் சம்பாதிக்க முடியும். அதிர்ஷ்டத்தால் பணக்காரராக வேண்டும் என்ற ஆசை யாருக்குத்தான் இருக்காது. மனிதராக பிறந்த நம்ம ஒவ்வொருவருக்குமே அதிர்ஷ்டசாலியாக அதிக பண உடையவர்களாக வாழ வேண்டும் என்ற ஆசை இருக்கத்தான் செய்கிறது. எனவே சிலருக்கு பணத்தை சேர்க்கக்கூடிய தந்திர விதத்தை வந்து கடைசி வர தெரியாமலே போகிறது. அதாவது சிலருக்கு பணத்தை சேர்க்கக்கூடிய தந்திர வித்தை கடைசி வர தெரியாமலே போகிறது. இப்படியெல்லாம் இருக்கிறவங்க நீங்கள் அதிர்ஷ்டத்தை தக்க வைத்து கொள்வதற்கு நாளைய சனிக்கிழமை சஷ்டியில் உங்களோட ராசிக்கு நான் என்ன சொல்கிறேனோ அதை ஒரு பரிகாரம் மாதிரி செய்தீங்கன்னா நிச்சயம் நீங்கள் அந்த சூட்சமத்தை வந்து தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் வெற்றியானது பெற முடியும். ஸோ வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு என்ன பண்ணுங்கிறத இப்போ நான் உங்களோட ராசிக்கு சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு என்ன பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு மேஷ ராசி. மேஷ ராசிக்காரங்க நாளை நாள் குங்குமப்பூ கலந்த தீர்த்தத்தை வந்து அருந்தணும். அப்புறம் நாளை நாள் காலையில் எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் செய்து ஆதித்ய சொருதத்தை கேட்கணும். இதை நாளை ஒரு நாள் நீங்கள் உங்கள் ராசிக்காரங்க பண்ணிங்கன்னா உங்களோட ராசிக்கு இந்த ஒரு பரிகாரம் மூலிமா விடிவு காலம் கிடைத்து அதிர்ஷ்டமானது உங்களுக்கு பெருகும். அதனால் இந்த பரிகாரத்தை மேஷ ராசிக்காரங்க நாளை நாள் முழு மனதோடு செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லது வந்து நடக்கும். ரெண்டாவது எந்த ராசி அப்படின்னா ரிஷபராசி. ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு தோஷங்கள் இருக்கிறதெல்லாம் விலக நீங்கள் நாளை நாள் துளசி தீர்த்தத்தை வந்து பருகணும். அப்புறம் நாளை சனிக்கிழமை முருகனை வழிபாடு செய்து முருகனுக்குரிய கந்தசஷ்டி கவசத்தை கேட்கணும். இதை நாளை நாள் செய்தீங்கன்னா அதிர்ஷ்டமானது உங்களுக்கு பெருகும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிறைய வருவதற்கு நாளை நாள் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் இதுதான் என்பது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் மறக்காமல் இந்த பரிகாரத்தை வந்து செய்திடுங்க. அப்புறம் மூணாவது மிதுன ராசி. மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் நாளை நாள் செய்ய வேண்டியது என்னென்னா பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம், கம் கலந்த தீர்த்தத்தை வந்து குடிக்கணும். லவங்கங்க கம் கிடையாது. பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம் இது மூணும் கலந்த தண்ணீரை தீர்த்த மாதிரி நாளை நாள் குடிக்கணும். குடித்துட்டு மகாலட்சுமியை நாளை நாள் வழிபாடணும். மகாலட்சுமியோடு லலிதா சகஸ்ராமத்தை நாளை ஒரு நாள் கேட்கணும். அப்படி கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமானது கொட்டோ கொட்டுன்னு கொட்டுங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு கடகராசி. கடகராசிக்காரங்க நாளை நாள் நீங்கள் குடிக்க வேண்டியது என்னென்னா பீட்ரூட் சாறு. பீட்ரூட் சாறை எடுத்து அதில் தேன் கலந்து நாளை நாள் சாப்பிட்ணும். அதை சாப்பிட்டு முருகனை நாளை நாள் வழிபாடு செய்யணும். அவருடைய கந்தசஷ்டி கவசம் கேட்க வேண்டும். அதை நாளை நாள் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்ட மழையானது கொட்டுங்க. அதனால் மறக்காமல் கந்தசஷ்டி கவசமும் பீட்ரூட் சாரோடு தேன் கலந்து கொடுங்க. பீட்ரூட் சாரோடு தேன் இல்லாட்டியும் நீங்கள் வெறும் சாறாக கூட குடிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அப்புறம் நெக்ஸ்ட்டு சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் நாளை நாள் என்ன ஜூஸ் குடிக்கணும்னா பச்சை கற்பூரம், கல்கண்டு, ஏலக்காய் இது மூணும் கலந்த பாலை வந்து குடிக்கணுங்க. இதோடு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகன் இருக்கக்கூடிய இடத்துல சித்தர்கள் ஜீவ சமாதி இருந்ததுன்னா அங்கே வழிபாடு நடத்தணும். வழிபாடு நடக்கிறதுல நீங்கள் கலந்துக்கணும். இதை நீங்கள் பண்ணிங்கன்னா ஆன்ம பலமானது உங்களுக்கு பெருகும். அதனால் ஆன்ம பலம் பெருக கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணணும். அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கன்னிராசி. கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு அதிபதியே சனி. ஸோ சனிக்கிழமை நாளைய சஷ்டியில் குளிர்ந்த நீரில் ஒரே ஒரு துளி வில்வ இலை பொடி கலந்து சாப்பிடுங்க. இல்லை வில்வ இலையை போட்டு சாப்பிடுங்க. அதை நீங்கள் பண்ணி நாளை நாள் சிவ வழிபாடு, முருக வழிபாடு செய்து சிவ புராணத்தை இல்லைனா முருக புராணத்தை படிக்கணும், கேட்கணும். இதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்ட மலையில் நனைவதற்கு வாய்ப்பானது அதிகம் இருக்குது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு துளாராசி. துளாராசியில் பிறந்த உங்களுக்கு நாளை நாள் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி பகவானுக்கு உரிய அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு நாளை சஷ்டி ரொம்ப முக்கியமான சஷ்டி. நீங்கள் நாளை சஷ்டியில் எள்ளு சாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாப்பிட வேண்டும். வீட்டுடைய அருகில் அல்லது ஊரின் எல்லையில் ஏதாவது முருகன் கோவில் இருந்தால் அந்த முருகன் கோவிலுக்கு போய் முருகனை அங்கு வணங்கணும். நாளை நாள் உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் பண்ண வேண்டியது இதுதான் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதற்கேற்ப நடந்துக்குங்க.
அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கு நாளை நாள் நீங்கள் மெயினாக பண்ண வேண்டியது புனித நதி இல்லைன்னா கடல், இதில் நீராடணும். புனித நதி கடல் இது ரெண்டுலேயுமே நீராட முடியலன்னா நாளை நாள் நீங்கள் குளிக்கக்கூடிய நீரில் சிறிதளவு துளசியும் கல் உப்பும் சேர்த்துக்குங்க. அப்படி நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது புனிதமாக மாறும். அதை வந்து குளிக்கிறது புனித நதி மற்றும் கடலில் குளித்ததுக்கு புண்ணியத்தை பெறும். அப்புறம் நாளை நாள் வந்து குருவுடைய இதை வந்து படிக்கணும். அதாவது கந்த குருவாக இருக்கக்கூடிய முருகனுடைய கவசத்தை படிக்க வேண்டுங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குடிக்க வேண்டிய இது என்னன்னா மாதுளை பழச்சாறு. மாதுளை பழத்தெல்லாம் உரித்து அதில் இருக்கக்கூடிய இதை கொண்டு சாறு ரெடி பண்ணி அதை நாளை நாள் அருந்த வேண்டும். அதை அருந்தி முருகனை வழிபாடு செய்து முருகனுடைய திருப்புகழை நாளை நாள் கேட்க வேண்டும். இதை நாளை நாள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமானது வரும் என்பது உங்கள் ராசிக்கு உறுதியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட்டு மகர ராசி. மகர ராசியில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் பச்சை கற்பூரம் ஏலக்காய் கலந்த புனித நீரை குடிக்க வேண்டும். அதோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளைய சனிக்கிழமை இந்த சஷ்டியில் அஷ்டலக்ஷ்மிகளையும் வழிபாடு செய்ய வேண்டும். இல்லைனா லக்ஷ்மியுடைய அஷ்டாகத்தை படிக்க வேண்டும். இதை நாளை நாள் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமானது கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். அதனால் மகர ராசிக்காரங்க நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் இதுதான். இந்த பரிகாரத்தை வந்து நாளை நாள் மறக்காமல் செய்திடுங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு கும்பராசி. கும்பராசியில் பிறந்த நேயர்கள் உங்களுக்கு நாளை நாள் ஆதிக்கமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முருகனுடையது தான். அதனால் நெல்லிக்காய் இருக்குல்ல, மலை நெல்லிக்காய், அந்த நெல்லிக்காயை வாங்கி சாறு ரெடி பண்ணி அதை அருந்தணும். அதோடு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முருகனை வணங்கணும். கூடவே நாளை நாள் மகாவிஷ்ணு காயத்ரி மந்திரத்தை படிக்கணும், இல்லைனா கேட்கணும். இதை நீங்கள் நாளை நாள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமானது அதிகமாக வரும். அதனால் மறக்காமல் இந்த பரிகாரத்தை வந்து செய்திடுங்க. அப்புறம் மீனராசி. மீன ராசிக்காரங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் புனித நீராடல் வந்து செய்தீங்கன்னா ஆத்ம சுத்தி ஏற்படும். புனித நீராடுறது நாளை நாள் பண்ண முடியல, நீங்கள் நாளை நாள் குளிக்கக்கூடிய நீரில் உப்பு அப்புறம் துளசியை வந்து கலந்திங்கன்னா புனித நீராக மாறும். அந்த நீரில் வந்து குளித்திங்கன்னா புனித நீர்லேயே குளித்த மாதிரி ஆத்ம சுத்தி ஏற்படும். அதே போல் நாளை நாள் முருக வழிபாடு வந்து அறுபடைக்கு வந்து செய்யணும். அதாவது அறுபடை முருகனை நினைத்து ஆறு விளக்குகள் ஏற்றி முருக வழிபாடு வந்து செய்யணும். அதை நாளை நாள் நீங்கள் செய்யறதுனால உங்களோட விதியானது மாறும். அதனால் அதை வந்து மறக்காமல் வந்து செய்யுங்க. அவ்வளோதாங்க. பன்னெண்டு ராசிக்காரங்களும் உங்கள் ராசினருக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தருவதற்கு நாளைய சனிக்கிழமை இந்த சஷ்டியில் என்ன சாறு குடிக்கணும், என்ன பரிகாரம் மாதிரி பண்ணுங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ண இந்த தாள்களை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ உங்களோட ராசிக்கு தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கேற்ப நாளை நாள் என்ன சாறு குடிக்கணும், அது மட்டும் இல்லாமல் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.